சபைக்குள்ள வந்துட்டா தானியத்தை தானியங்களை எடுத்துட்டா வீட்டுக்கு செல்ல வேண்டும். ரூத் சபைக்குள்ள வந்தா பாருங்க, அந்த வயலுக்குள்ள வந்தா பாருங்க, வீட்டுக்கு போகும்போது ஒரு மரக்கால் வார்கோதுமை எடுத்து வீட்டுக்கு போனாங்களாம். எவ்வளவு? ஒரு மரக்கால் அப்படின்னா அதை சரியா மொழிபெயர்த்தா 20 படி எடுத்து போனாங்களாம். அடிமை பெண் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள வரும்பொழுது, அந்த கரணிக்குள்ள வயலுக்குள்ள வரும்பொழுது, வயலானது சபை, இந்த சபைக்குள்ள வரும் பொழுது அந்த ரூத் தன்னுடைய வீட்டுக்கு எவ்வளவு படி மரக்கால் எடுத்து போனாங்க? 20 படி மரக்கால். சபைக்குள்ள வந்துட்டா தானியத்தை வார்த்தை எடுத்து தான் வீட்டுக்கு போகணும். அங்க பாக்குறோம், எகிப்து தேசத்துல இஸ்ரவேலர்கள் அடிமைகளா இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போது என்ன எடுத்து போனாங்க தெரியுமா? வெறும் தாளடி எடுத்து போனாங்க, வைக்கோல் எடுத்து போனாங்க. நாம் உலகத்திற்கு அடிமையாக இருந்தால் என்னதான் சபைக்குள்ள வந்தாலோ ஒண்ணு எடுத்து போக முடியாது. நாம் தேவனுடைய புத்திரர்கள் என்றால் வீட்டிற்கு போகும்போது தானியத்தை வார்த்தையை எடுத்துக் கொண்டு போகலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் வார்த்தைகளை விதைகளை எடுத்துக் கொண்டு போவார்கள். உலகத்திற்கு அடிமையானவர்கள் வைக்கோலை தாளடிகளை எடுத்துக் கொண்டு போவார்கள்.